நான் மக்களே, வர்ஷினி சரியான சம்பவத்தை பண்ணி விட்டாங்க போலயே. வீட்டுக்குள்ள பூரா போயில கடுப்புல உட்காந்துருக்கானு எல்லாரையும் பார்த்து ஏய் புடுங்க கூட முடியாதுடான்னு சொல்லிட்டாங்க போல. ஐயோ ஏன் முடி பிடிங்கிறது ப்ரோ, புடுங்க கூட முடியாதுடான்னு சொல்லிட்டாங்க போல. பூரா போய் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு பிரின்சிபாலுக்கு ஆப்போசிட்டா கேஸ் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நடக்குதுங்க ப்ரோ? ஒரு நாளாச்சும் இந்த ஸ்கூல் டாஸ்க்கை ஸ்கூல் டாஸ்க் மாதிரி பண்ணுவான்லாம் மாட்டான்ல ப்ரோ. மற்ற நாட்கள் மாதிரி இன்னைக்கும் அதே மாதிரி வன்மத்தை கக்கிட்டு பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ஸ்கூல் டாஸ்க் நடக்க மாட்டேங்குது ப்ரோ. ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரொமோ இருக்கு. இந்த ப்ரொமோல பார்த்தா வர்ஷினி வந்து ஆக்சுவலா ஏதோ பஞ்சாயத்து பண்ணிருக்காங்க. இது முதல் ப்ரோமோக்கான கண்டினியூட்டி மாதிரி தான் வந்திருக்கு. முதல் ப்ரோமோல ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க, தர்ஷிகாவை கூப்பிட்டு மஞ்சரி வந்து சின்னதா ஒரு வான் பண்ற மாதிரி பண்ணி ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிருப்பாங்க. அதுக்கான காரணம்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு காரணம் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒன்னு ஆக்சுவலா அந்த ப்ரோமோல காட்டினாங்க, ரெஸ்ட் ரூம் கிளாஸ்ல வந்து விஷால் லவ் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகான்னு சொல்லி ஹார்ட் போட்டுற மாதிரி காட்டியிருந்தாங்க. அந்த ஹார்ட்டுக்கான பிரச்சனை அங்க கேட்கறாங்களா இல்ல காலங்காத்தால இன்னொரு பிரச்சனை புதுசா கிளப்பி விட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்து மேனேஜ்மெண்ட் வந்து எல்லாம் கேட்பாங்க, ஸ்டாஃப்ஸை பத்தி நீங்க ஏதாவது லெட்டர் எழுதுங்க அப்படின்னு சொல்லும் போது யாரோ ஒருத்தன் பயங்கரமான வேலையை பார்த்து விட்டான். வர்ஷினியை பார்த்து சோத்து முட்டைன்னு சொல்லிட்டான். வர்ஷினியை பத்தி சோத்து முட்டை ஒரே தின்னுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி லெட்டர் எழுதிட்டான். அந்த லெட்டரை பிடிச்சி வச்சுட்டு வர்ஷினி ரொம்ப லோவா இருந்திருப்பாங்க, சாப்பிட மாட்டேன்லாம் உட்காந்துருப்பாங்க. அதுக்கு சரி ஓகே அவங்க நம்மளால தான் சாப்பிடாம இருக்காங்க, நம்மளாம் போய் சாரி கேட்கலாம்னு சொல்லிட்டு ஆண்கள் பெண்கள் சில பேர்லாம் வந்து மொத்தமா சேர்ந்து சாரி கேட்டிருப்பாங்க கூட்டமா. ஆனா அதுல ஒரு சில பேர் வந்திருக்க மாட்டாங்க. அதான் நம்ம ஆனந்தியும் நம்ம தர்ஷிகாவும் வந்திருக்க மாட்டாங்க அந்த இடத்துக்கு. ஸோ அந்த இடத்துல அவங்க வரலங்கும் போது எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, மேபி லெட்டர் அவங்க எழுதிருப்பாங்களோ அப்படின்னா. பார்க்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்க எனக்கு தோணுது. ஸோ அந்த வகையில் அவங்க வந்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ப்ரொமோ ஒன்ல பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவை பிடிச்சி போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. தர்ஷிகா ஏதோ அந்த இடத்துல கத்திக்கிட்டு உள்ள போறாங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோல பார்த்தாலும் இங்கெல்லாம் உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா, கீழே உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க, மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும், அது எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து அவங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த இடத்துல ஜாக்லின் வந்து கேட்கறாங்க, சரி உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பண்ண நீங்க சரியாவீங்க சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கும். முத்து அந்த இடத்துல சொல்றாங்க, பாருங்க நாங்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸா ஒரு தப்பு பண்ணோம்னா அந்த தப்பை நீங்க தட்டி கேட்கலாம், எங்களை நீங்க வார்ன் பண்ணலாம், நீங்க எங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், அது ஓகே. நாங்க எதுவுமே பண்ணாம நீங்க ஒரு தப்பு பண்றீங்களே, எங்களை பார்த்து நீங்க வந்து ஒரு வார்த்தை சொல்றீங்க இப்படிலாம் பண்ண முடியாதுன்னா அப்ப அது என்ன, எங்களை பார்த்து நீங்க வார்த்தை விடலாமா, அது ரொம்ப தப்பு, அவங்க வந்து எங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் நம்ம அந்த இடத்துல நிறைய பேர் முட்டி போட்டிருக்காங்க. முத்துக்குமரன் ஆகட்டும், Raanav ஆகட்டும், தீபக் ஆகட்டும், சாச்சனாவாகட்டும், எல்லாரும் சேர்ந்து முட்டி போட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ஒண்ணுதான் பாருங்க, நீங்க கேட்கறதெல்லாம் ஓகே, அது எங்களுக்கு புரியுது. பட் இருந்தாலுமே வர்ஷினி வந்து அதாவது பிரின்சிபல் வந்து ஒரு வகையில கொஞ்சம் லோவா இருக்காங்க. அவங்கள பார்த்து காலையில வந்து யாரோ ஒருத்தர் ரொம்ப ரொம்ப மோசமா லெட்டர் எழுதியிருக்காங்க, பர்சனல் அட்டாக் பண்ணி. ஸோ அந்த லெட்டர் எழுதின யாருன்னு சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா நாங்க மேடம் சொல்லி இங்க கூப்பிட்டு வரோம், கண்டிப்பா மேடம் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, நாங்க சொல்றோம் அப்படின்னா யாரும் பேச மாட்டேங்காங்க. அந்த டாபிக்கே வரவே மாட்டேங்குது. அப்ப அந்த இடத்துல திருப்பி முத்து ஒரு டாபிக் எடுத்து வைக்கிறாங்க, ஏங்க அதை விடுங்க, எங்களை பார்த்து அவங்க இப்படி பேசியிருக்காங்க, ஒரு செகண்ட் வந்து மன்னிப்பு கேட்கறதுல என்ன பிரச்சனை, இப்ப அவங்க பிரச்சனை தீர்ந்தாதான் எங்களை நீங்க இது பண்ணுவீங்களா, அப்ப இது என்ன கதை எங்களுக்கு புரியல, அவங்க பிரின்சிபாலா இப்ப வேற யாருமா அப்படின்ற மாதிரி முத்து ராணுவெல்லாம் பயங்கரமா ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல திருப்பி வந்து மஞ்சரி ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணிட்டாங்க, ரைட்ரா நீங்க முட்டி போடுறீங்கன்னா இர்ற நானும் முட்டி போடுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் நீல்டவுன்ல நின்றுறாங்க. அவங்களும் நீல்டவுன்ல நின்றுட்டு நானும் உங்க கூட நிக்கிறேன்ப்பா, நீங்களும் சொல்லுங்க நானும் சொல்றேன், நீங்க வந்து யார் லெட்டர் எழுதுனீங்களோ அவங்க முன்னாடி வந்து நான் தான் அந்த லெட்டர் எழுதுனேன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா நானும் மேடம் சொல்லி வந்து மன்னிப்பு கேட்க சொல்றேன்னு சொன்னா மேடம் டக்குன்னு முட்டி போட்டோன்னே மஞ்சரி வந்து பரவாயில்லைங்க, நான் சத்தியமா சொல்றேங்க, எல்லா விஷயத்திலும் இறங்கி அப்படி டவுன் டு எர்த் இறங்கி நின்று வேலையை பார்க்கறாங்க. அது டீச்சரா இருந்தாலும் சரி என்னவா இருந்தாலும் சரி, இந்த வீட்டுக்குள்ள சண்டை வரக்கூடாது, எப்படியா எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்னு சொல்லி பயங்கரமா வேலையை பார்க்கறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்களும் முட்டி போட்டாச்சா, அவங்களும் முட்டி போட்டோன்னா எல்லாரும் நிறைய பேர் முட்டி போட ஆரம்பிச்சாங்க. சைட்ல டக்குன்னு அன்சிதா முட்டி போட்டாங்க, Soundariya சைட்ல உட்காந்துருந்தாங்க, அவங்க எந்திரிச்சு போய் டக்குன்னு முட்டி போட்டு மேடமே முட்டி போட்டாங்க, தயவுசெய்து சொல்லுங்கடா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா யாரும் சொல்ல மாட்டேங்காங்க. திருப்பி Raanav அந்த இடத்துல இருந்து கத்துறான், தயவுசெய்து சொல்லுங்கடா, மேடம் முட்டி போட்டு நிக்கிறாங்கடா, ரொம்ப தப்புடா, நீங்க சொல்லுங்கடா சொல்லுங்கடான்னு கேட்கும்போது அந்த இடத்துல Soundariya ஒரு வார்த்தையை விடுறாங்க. என்னன்னா, தைரியம் இருந்தா சொல்லுங்கடா, தைரியமா எழுதுறீங்கல்ல, இங்க மேடம் முட்டி போட்டு நிக்கிறாங்க, தைரியமா முன்னாடி வந்து சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. கத்துறோன்னே கேமரா போக்கஸ பார்த்தா தர்ஷிகா கிட்ட போகுது. கேமரா போக்கஸ் தர்ஷிகா கிட்ட போகுது. தர்ஷிகா, பவித்ரா, அப்புறம் நம்ம சத்யா நினைக்கிறேன், 3 பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா நடுவுல பவித்ராக்கு போகுது, அப்படியே அப்படின்னு போகுது. அப்ப எனக்கு பாத்துட்டு எனக்கு சிரிக்கவா இல்ல தர்ஷிகா பண்ண வேலையை பத்தி அளவான்னு தெரியல. ஏன்னா தர்ஷிகா பத்தி ஒரு கேம் நமக்கு தெரிஞ்சுட்டு, தர்ஷிகாவோட கேம் பிளே என்னன்னா, அவங்க வந்து நீட்டா ஒரு பிரச்சனையை பின்னாடி இருந்து கிளப்பி விட்டுட்டு பின்னாடி இருந்து கிண்டி விட்டுட்டு உள்ள உட்காந்துக்கிறாங்க. ஓகேவா, அவங்க அந்த வேலையை பயங்கரமா பண்றாங்க. நான் ஏன் இந்த இடத்துல தர்ஷிகா மேல டவுட் பண்றேன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அப்படி கேமரா போக்கஸ் ஒண்ணு போதா, ரெண்டாவது இங்க இருந்து சாச்சனா வர தர்ஷிகாவை தான் எட்டி பாக்குறா. சாச்சனா அப்படி தர்ஷிகா அப்படி திரும்பி பார்த்துட்டு இருக்கா, தர்ஷிகா ஒரு மாதிரி குனிஞ்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, மஞ்சரி நீங்க சொல்லுங்க, நான் கண்டிப்பா மேடம்கிட்ட பேசுறேன் அப்படிங்க. முத்து அந்த இடத்துல ஒண்ணு சொல்றான், டேய் தயவுசெய்து சொல்லுங்கடா, அவங்க முட்டி போட்டிருக்காங்க, நீங்க தயவுசெய்து சொல்லுங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு, தயவு செய்து சொல்லுங்கடா அப்படி சொல்லிட்டு முத்துவும் கத்துறான். கத்துனோன்னு திருப்பியும் கடைசியில கேமரா போக்கஸ் வந்து தர்ஷிகா கிட்ட தான் போகுது. இதுல ஏன் நான் தர்ஷிகா டவுட் பண்றேன்னா, காலங்காத்தால இந்த பிரச்சனை வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோல கூட நான் பேசியிருப்பேன். இந்த லெட்டர் பிரச்சனை வந்தப்போ தர்ஷிகா வந்துச்சு, தர்ஷிகா அங்க இருக்கு வர்ஷினி வந்து சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம், என்னை பத்தி இப்படி சொல்லிட்டாங்க, நான் காலைல எந்திரிச்சிலேருந்து சாப்பிட்டுக்கிட்டேவா இருக்கேன், நான் வேற எதுவுமே பண்ணலையா, இந்த வீட்டுல என்ன மட்டும் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல அருண்லாம் போய் பரவாயில்ல விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு இருப்பான். ஜாக்லின் போய் டக்குன்னு தயவுசெய்து நீங்க சாப்பிடுங்க, யார் என்ன சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும், நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிருப்பாங்க. பட் சமாதானம் ஆயிருக்க மாட்டாங்க. ஓகேவா, சமாதானம் ஆயிருக்க மாட்டாங்க. அப்ப அதை பார்த்தா நம்ம ரியா சௌந்தர்யால என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நம்மளாலதான் ஹர்ட் ஆயிட்டாங்க, நம்ம தான் யாரோ லெட்டர் எழுதி ஹர்ட் பண்ணிட்டோம், ஸோ ஏதோ ஒரு வகையில் நம்மளும் அது காரணமா இருக்கும், அதனால நம்ம மன்னிப்பு கேட்கலாம், அப்போ அவங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பெண்கள் அணிக்குள்ள போய் பேசுவாங்க, வாங்க போய் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி Soundariya ரியா அவங்க பேசும்போது பவித்ரா அந்த இடத்துல நாங்களாம் எதுக்கு வரணும், ஏங்க அது ஒரு டாஸ்க்குங்க, அது அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லி பவித்ரா ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அப்ப அந்த இடத்துல இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, ரியாவும் Soundariya ஒண்ணு சொல்லுவாங்க, அது ஓகே நம்ம ஒரு டாஸ்க்கா பண்ணோம், இருந்தாலும் அவங்க ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க, அவங்க டேப்லெட்லாம் போட வேண்டியிருக்கு, ஸோ நம்ம ஒரு சாரி தானே போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வார்த்தை பேசிட்டா அவங்க சாப்பிட்டுருவாங்க, வாங்க போய் பேசலாம்னு சொல்லும்போது பவித்ரா கூட இறங்கி வந்துருவாங்க. ஆனா அந்த இடத்துல ஆனந்தி வர மாட்டாங்க. ஆனந்தி வந்து என்ன சொல்லுவாங்க, அப்பெல்லாம் வர முடியாது, உங்களுக்கு அவங்க சாப்பிடணும்னு நினைச்சா நீங்க போய் சொல்லுங்க, நான்லாம் சொல்ல முடியாது, நான் லெட்டர் எழுதவே இல்லை, அப்பெல்லாம் நான் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி வந்து பயங்கரமா ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இந்த இடத்துல ஆனந்தி, இதுக்கு தான் நான் லாஸ்ட் வீடியோல கேட்டேன், உங்க ஹியூமானிட்டி, உங்க ஃபேர் கேமு, உங்க மனசாட்சி இதெல்லாம் எங்க போகுது? அதாவது உங்களுக்கு யாருக்கா ஒரு ஒரு பாதிப்பு வரும்போது அது என்ன டாஸ்கா இருந்தாலும் டாஸ்க்ல ஹியூமானிட்டி பார்க்கணும், மனசாட்சி பார்க்கணும்னு சொல்றீங்க. அதே இதுல இந்த பொண்ணு இப்போ சாப்பிடாம உட்காந்துருக்கு, டேப்லெட் பொண்ணு சொல்லும் போது ஏன் உங்க ஹியூமானிட்டி அப்போ கதவை தட்டல? அப்போ ஹியூமானிட்டி இழுத்து போட்டு இப்போ பூட்டு போட்டாச்சு, அதெல்லாம் வர முடியாது, நீங்க வேணா போய் கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அந்த இடத்துல ஒரு சண்டே வந்திருக்கும், Soundariya பயங்கரமா பிடிச்சி திட்டு திட்டு திட்டிருப்பாங்க, ஒரு சண்டே கிளாஸ் உருவாயிருக்கும். இதுக்கிடையில தர்ஷிகா சவுண்ட் வரும். எங்க இருந்து? ரெஸ்ட் ரூம்ல குளிச்சிட்டு இருப்பாங்க. குளிச்சிட்டு இருக்கும் உள்ள இருந்து சவுண்ட் வருது, ஏய் ரியா அதெல்லாம் வர முடியாது, நீ போடி, அதெல்லாம் ஒரு டாஸ்க் அப்படிம்பாங்க. அப்பதான் எனக்கு ஒரு டவுட் வருது. அப்போ இந்த லெட்டர் எழுதுனது தர்ஷிகா தான். எனக்கு தெரிஞ்சு இந்த லெட்டர் எழுதினது தர்ஷிகா தான். நான் கன்ஃபார்மாக சொல்ல, பட் நான் இந்த விஷயங்கள்லாம் வச்சு கனெக்ட் பண்ணும்போது எனக்கு நல்லா தெரியுது இது தர்ஷிகா தான். ஏன்னா வீட்டுக்குள்ளே இப்போ கூட வர்ஷினி வந்து ஏதோ ஒரு டாபிக் பேசுறாங்க. அந்த முக்கியமாக அந்த சாப்பாடு டாபிக்லாம் பேசும்போது அப்படியே நம்ம தர்ஷிகாவுக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் போகுது, தர்ஷிகாவுக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. ஸோ கடைசியில் அந்த ப்ரொமோல கவனிச்சுனா கூட தெரியும், நம்ம வர்ஷினி வந்து இறங்கி மன்னிப்பு கேட்க வராங்க. வர்ஷினி வந்து இறங்கி நான் மன்னிப்பு கேட்க வர மாதிரி வராங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ பேச போறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு Soundariya அந்த இடத்துல ஏதோ சம்பவத்தை பண்ணுவாங்கன்னு தோணுது. Soundariya எனக்கு தெரிஞ்சு எந்திரிச்சு, டேய் தைரியம் இருந்தா முன்னாடி வந்து பேசுங்கடா ஏதோ சொல்ல போறாங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா வந்து என்ன தைரியம் எல்லாம் வச்சு நீ பேசுற, உன் வேலையை நீ பாருன்னு ஏதாவது சொல்ல போறாங்க. மேபி சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். வந்தா நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சண்டைகள் வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஆட்களை உண்மை முகம்லாம் கிளியணும். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள தர்ஷிகாங்க ஒரு நபர் தான் முதல் ரெண்டாவது வாரத்தில் நினைக்கிறேன், ரெண்டாவது வாரத்தில் நம்ம ஜாக்லினுக்கு வந்து முத்துக்குமரன் ஏதோ டாஸ்க் கொடுக்கப்போ ஜாக்லின் வந்து பயங்கரமா அழுது உருண்டு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்த சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டாக மாற்றமோ சாட்டர்டே சண்டேல நம்ம சேதனை கேட்கும்போது தர்ஷிகா தான் எந்திரிச்சு, என்னதான் டாஸ்கா இருந்தாலும் ஒரு பொண்ணு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா, ஒரு பொண்ணு கஷ்டப்படுறா, அப்ப அந்த இடத்துல உங்க ஹியூமானிட்டி எங்க போச்சு? உங்க டாஸ்க் அந்த டாஸ்க் டாஸ்க் தான் பாப்பீங்களா? எல்லாமே கேமா தான் பாப்பீங்களா? நீங்க அந்த இடத்துல இறங்கி போய் பேசியிருக்கணும், அந்த பொண்ணை வந்து நீங்க அந்த சமாதானப்படுத்தணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த டாபிக் தான் நான் இங்கே எடுத்துட்டு வரேன். ஏன்னா இவங்க சொன்ன டாபிக் தானே, அதுதான் நான் இங்கே எடுத்துட்டு வந்து கேட்கறேன். இப்போ அதே மாதிரி ஒரு பொண்ணு தான் பிரின்சிபால், என்னமோ பிரின்சிபால் இருந்துட்டு போகுது, அது ஒரு கண்டென்ட் தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அவங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லி மனசு உடஞ்சு உட்கார்ந்துருக்காங்க. என்ன பார்த்து ஒரே இப்படி சொல்றாங்க, அப்போ நீங்க போய் ஏன் பேசல? அப்போ உங்க ஹியூமானிட்டி எங்க போச்சு? அப்போ உங்க அது பேர் என்னங்க, மனசாட்சி எங்க போச்சு? உங்க ஃபேர் கேம் எங்க போச்சு? அதுதான் ப்ரோ, இவங்க எல்லாருமே அவங்களுக்கு தேவைன்னா ஓகே, அவங்களுக்கு வந்தா ரத்தம், இன்னொரு ஆளுக்கு வந்தா அது தக்காளி சட்னி தான். ஓகேவா? இன்னொரு ஆளுக்கு வந்து தக்காளி சட்னி தான். மொத்தத்தில் இந்த லெட்டர் எழுதியா, மொத்தத்தில் இந்த லெட்டர் மேட்டரை வச்சு தான் ரெண்டாவது ப்ரொமோ கொண்டு வந்திருக்காங்க. மொக்க பண்றானு, எப்படி மொக்க பண்ற அந்த ரெண்டு ப்ரொமோ சேர்த்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 செகண்ட்ல முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். லைவ்ல பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். இஷ்டத்துக்கு இழுத்து இழுத்து கொண்டு போறானு, எங்க போய் முடிய போன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினுக்கு வேற ஓட்டுகளை வாங்கணும்னு சொல்லிட்டு பயங்கர சிம்பதி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல போட்டு அடிக்கலாம்னு இருக்கேன். வாங்க நண்பர்களே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு போங்க. அடுத்த பார்க்கலாம்.